எப்போ chapathi சுட்டாலும் ரொம்ப ஹார்டாக இருக்கா, அப்போ இந்த டிப்பு தான் உங்களுக்கு. நல்லா பஞ்சு போல் chapathi சுடுறதுக்கு நான் சொல்கிற டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் chapathi பிடிக்கிறாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. எந்த பிராண்டு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் இன்றைக்கி மிஷினில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒன்றரைலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம எடுத்த மாவு கலவாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு பிசையக்கூடாது, மாவை இந்த மாதிரி தண்ணியோடு கலந்து விடணுங்க. கலந்து விட்டிங்கன்னா நல்லா மாவு உருண்டு வரும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எது வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறமா கையில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம கையில் மாவு ஒட்டாத இருக்கிறதுக்கு. இப்போ கைவிடாமல் நல்லா மாவை இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுங்க. இந்த பிசைஞ்சு கொடுக்குறப்ப எந்த அளவுக்கு பொறுமையாக நம்ம பிசைஞ்சு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு chapathi சாஃப்டாக வரும். இந்த மாவு நல்லா இப்போ பிசைஞ்சு கொண்டு வந்துட்டேன். கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ இந்த மாவை கவுண்டர் டாப்பில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி உங்களால் கையை அழுத்தம் கொடுக்க முடிஞ்சதுன்னா இந்த மாதிரி பிசைங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், தட்டி எடுத்துக்கோங்க. மாவை அடித்து எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம chapathi க்கு மாதிரி இழுத்து இழுத்து பிசைகிறப்ப மாவே உருண்டு வந்துடும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தடவை இந்த மாதிரி அடித்து உருட்டுனீங்கன்னா மாவு சாஃப்டாக ரெடி ஆயிரும். நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாவை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் chapathi நல்லா சாஃப்டாக வருங்க. இது ரொம்ப கஷ்டம் கிடையாது. எப்பவும் பிசையிறதுலே கொஞ்சம் மாறுதல் பண்ணிக்கிட்டிங்கனாவே போதும், கையில் ஒட்டாத இருக்குது. இப்போ டா கவுண்டர் டாப்பில் கவுண்டர் டாப்பில் தேவையான அளவு மாவு தூவி விட்டுட்டு நல்லா உருட்டி வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஓரங்கள் எல்லாம் ஈவனாக தேய்ச்சி வந்தால் மட்டும்தான் chapathi புஸ்ஸுன்னு வரும். நடுவில் ரொம்ப தேய்ச்சிட்டிங்கன்னா அது வந்துட்டு மொறு மொறுன்னு போயிடும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ தேய்ச்சதை நல்லா சுட சுட இருக்கிற தோசைக்கல்லில் போட்டு ஒரு முப்பது செகண்ட் விட்டு திருப்பி திருப்பி விடுங்க. அப்படி விட்டிங்கன்னா அதுவே புஸ்ஸுன்னு எலும்பி chapathi வரும். பூரி தான் புஸ்ஸுன்னு இருக்கணுங்க, chapathi ரொம்ப புஸ்ஸுன்னெலாம் வராது. சாஃப்டாக இருந்தால் மட்டும் போதும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சாஃப்டாக உப்பி வந்த chapathi ரெடி ஆயிடுச்சு. இதையே ஃபாலோ பண்ணி நீங்களும் சுட்டு பாருங்கள். chapathi கண்டிப்பாக சாஃப்டாக தான் இருக்கும். சாப்பிடாதவங்க கூட ரெண்டு எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிடுவாங்க. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, அப்பப்போ எங்கள் வீட்லேயும் chapathi சொதப்பியிருக்கு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.